மெய்யுணர்வு பெற பாலினும் சொல் இனியாய் பனி மாமலர் பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றைவார் சடையின் மேலினும் கீழ் நின்று வேதங்கள் பாடும் மெய்ப்பீடம் ஒரு நாளினும் சாலநன்றோ அடியேன் முடை நாய்த்தலையே. இப்பாடலின் பொருள்: பாலை விட மேலான இனிய சொல்லை உடைய தாயே, எங்கள் அன்னையே, குளிர்ச்சி பொருந்திய தாமரை போன்ற உன் திருவடிகளை பதிக்க திருமாலும் மற்ற தேவர்களும் வணங்குமாறு நின்ற கொன்றை மலர்களை சூடிய சடாமகுடத்தின் மேலிடத்தையும் விட கீழே நின்று பாடும் வேதங்கள் நான்கையும் விட எளியவனான என்னுடைய நாற்றமுடைய நாய்த்தலையைப் போன்ற தலையை தேர்ந்தெடுத்த உன் செயல் மிக நன்றோ. அன்னையே, எங்களை காத்தருள்வாயாக, எங்களுக்கு அருள் செய்வாயாக. மெய்யுணர்வு பெற இப்பாடலை பாடவும்.